அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நம்மளுடைய முன்னோர்கள் பயன்படுத்திய மிகவும் முக்கியமான மங்களகரமான பொருளான உலக்கையை வீட்டில் எந்த திசையில் வைக்க வேண்டும், எந்த மரத்தாலான உலக்கை மிகவும் விசேஷமானது, சக்தி வாய்ந்தது, சூரிய கிரகணத்துக்கும் இந்த உலக்கைக்கும் உள்ள சூட்சமும் என்ன, இந்த உலக்கையை நம்முடைய முன்னோர்கள் ஒரு பெண் தெய்வமாக வழிபட்டாங்க, அந்த பெண் தெய்வம் என்ன, இந்த உலக்கையை பற்றிய பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்முடைய முன்னோர்கள் பயன்படுத்தி வந்த மிக முக்கியமான பொருட்கள் பார்த்திங்கன்னா இரட்டை பயன்பாடு கொண்டதாக தான் இருக்கும். அது நம் உணவு தயாரிக்கவும் பயன்படுத்திக்கலாம், நம்மை பாதுகாக்கக்கூடிய அரணாகவும் பயன்படுத்திக்கலாம். அந்த வகையில் இந்த உலக்கை என்பது தானியங்களில் இருந்து நாம் உணவை சமைத்து சாப்பிடக்கூடிய பக்குவ நிலைக்கு கொண்டு வருவதற்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருளாக இந்த உலக்கையை பயன்படுத்தினாங்க. மேலும் இந்த உலக்கையை எதிரிகளிடமிருந்து தன்னை காத்து கொள்ளக்கூடிய பாதுகாப்பு அரணாகவும் பயன்படுத்தினாங்க. இந்த உலக்கை என்பது நம்முடைய முன்னோர்கள் மிக முக்கியமான ஒரு பொருளாக கருதினாங்க. இந்த உலக்கையை பயன்படுத்தின வரைக்கும் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு எந்தவித நோயும் பாதிப்பும் ஏற்படவில்லை என்பது முக்கியமானது. குறிப்பாக இடுப்பு வலி, முட்டு வலி இதெல்லாம் வரவே வராது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த உலக்கை என்பது பல்வேறு விதமான மரங்களில் செய்கிறாங்க. தேக்கு, மருதம், புளிய மரம், கடம்ப மரம். ஆனால் இதை விட மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு மரமாக நம்மளுடைய இந்து சாஸ்திரத்தில் சொல்லப்படக்கூடிய ஒரு மரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கருங்காலி மரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கருங்காலி மரத்தினால் செய்யப்பட்ட உலக்கை தான் மிகவும் சக்தி வாய்ந்தது அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாகவே பெரும்பாலுமான வீடுகளில் இந்த கருங்காலியால் ஆன உலக்கை தான் அதிகமாக இருக்கும். இந்த கருங்காலியான உலக்கையை ரொம்பவும் சக்தி வாய்ந்ததாகவும் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் தெய்வீக அம்சமாகவும் கருதுகிறாங்க. இந்த உலக்கையை கிராமப்புறங்களில் கஸ்தூரி என்ற ஒரு பெண் தெய்வமாகவே வழிபடுறாங்க. இந்த கஸ்தூரி என்ற பெண் தெய்வம் மகாலட்சுமி அம்சம் கொண்டதாகவும் மகாவிஷ்ணுவின் அம்சம் கொண்டதாகவும் கருதப்படுது. அதனால் நீங்கள் நல்லா கூர்ந்து கவனிச்சிங்க அப்படின்னா இந்த உலக்கையை காலால் உதைக்கக்கூடாது, இந்த உலக்கையை அசிங்கப்படுத்தக்கூடாது, இந்த உலக்கையின் மீது தீட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய எந்த ஒரு விஷயம் அண்டக்கூடாது அப்படின்னு என்பதற்காகவே ரொம்ப பாதுகாப்பாக வச்சிருப்பாங்க. இந்த உலக்கை என்பது இரண்டு பக்கமும் இரும்பாலான ஒரு காப்பு இருக்கும் அல்லது வெண்கலத்தாலான ஒரு காப்பு இருக்கும். இதற்கு பூண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இது மரத்தினுடைய துகள்கள் நாள்பட நாள்பட உதிர்ந்துடக்கூடாது என்பதற்காகவே இந்த இருபுறமும் இரும்பு அல்லது வெண்கலத்தாலான ஒரு அமைப்பு இருக்கும். மேலும் தானியங்களை இடிக்கும் போது அந்த மரத்துகள்கள் சேதமடையாமல் இருப்பதற்காக வெண்கலத்தாலான அல்லது இரும்பாலான ஒரு காப்பை வைத்திருக்கிறாங்க. மேலும் இந்த உலக்கை வைத்து நம்முடைய முன்னோர்கள் பல்வேறு விதமான சடங்குகளிலும் முக்கியமான விசேஷங்களிலும் பயன்படுத்தியிருக்காங்க. காது குத்தும் போதும் சரி, ஒரு பெண் ஏஜ் அட்டன் பண்ணும்போதும் சரி, வளைகாப்பு நிகழ்ச்சியின் போதும் சரி, இதுபோல் பல்வேறு விதமான நிகழ்ச்சிகளில் இந்த உலக்கையை பயன்படுத்துகிறாங்க. மேலும் ஒரு பெண்ணுக்கு சீர்வரிசை செய்யும் போது இந்த உலக்கை இல்லாமல் செய்யவே மாட்டார்கள். இந்த உலக்கையை பற்றி மேலும் ஸ்ரீ கஞ்சியப்ப சிவாச்சாரியார் அருளிய கந்த புராணத்தில் கூட குறிப்பிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. முருகப்பெருமானின் பூதப்படை தலைவனான தளபதிக்கு இந்த உலக்கையின் ஒரு ஆயுதமாக கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்தது, முன்னோர்கள் பயன்படுத்தியது, புராணங்களில் இடம்பெற்றிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். சிலப்பதிகாரம், புறநானூறு இது போல மிகப்பெரிய காப்பியங்களில் கூட மக்கள் சிறுதானியங்கள், நெல் இது போல உணவு தானியங்களை உணவுக்கு பயன்படுத்துகிற வகையில் பக்குவப்படுத்துவதற்கு இந்த உலக்கையை பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு குறிப்பு எழுதியிருக்காங்க. மேலும் இந்த உலக்கையானது பெண் ஏஜ் அட்டன் பண்ணும்போது அவங்களுடைய பாதுகாப்புக்கு குறுக்கே இந்த உலக்கையை போட்டு வச்சுருப்பாங்க. அந்த காலத்தில் இரத்த வாடைக்கு ஏதாவது மிருகங்கள் வரும்போது கருங்காலியால் ஆன இந்த உலக்கையை வைத்திருக்கும் போது அந்த இரத்த வாடையை தடுக்கக்கூடிய வல்லமை அந்த கருங்காலி மரத்திற்கு உண்டு. மேலும் அந்த விலங்குகளிடமிருந்து பாதுகாத்துக் கொள்வதற்காகவும் இந்த உலக்கையை பயன்படுத்தியிருக்கிறாங்க. இதுபோல் இரட்டை பயன்பாட்டிற்காக இந்த உலக்கையை இதுபோல் சடங்குகளுக்கு பயன்படுத்தியிருக்காங்க. மேலும் நவீன காலங்களில் மிகப்பெரிய டெலஸ்கோப் வச்சு, சேட்டலைட் வச்சு சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் இது போல கிரகணங்களை சரியான நேரத்தில் கணிச்சு சொல்ல முடியுது. ஆனால் அந்த காலத்தில் இந்த உலக்கையை வைத்து கிரகணம் ஆரம்பிக்கின்ற நேரம், முடிகின்ற நேரத்தை கணிச்சிருக்காங்க. அது எப்படின்னா, ஒரு மிகப்பெரிய தாம்பாள தட்டில் தண்ணியை ஊற்றி இந்த உலக்கையை எந்தவித பிடிமானம் இல்லாமல் அப்படியே செங்குத்தாக நிற்க வைப்பார்களாம். இந்த உலக்கையானது கிரகணம் ஆரம்பம் முதல் முடியும் வரை செங்குத்தாக நிற்கும். உலக்கை கீழே விழுகின்ற அந்த ஒரு தருணம் கிரகணம் முடிந்துவிட்டது என மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள். இதுபோல கிரகணத்தை கணிக்கக்கூடிய ஒரு சூட்சுமம் கூட இந்த உலக்கை வைத்து நம்முடைய முன்னோர்கள் பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இன்றைய காலத்தில் கூட கிரகண நேரத்தில் உலக்கையை நிற்க வைத்து கணிக்கக்கூடிய மக்களும் இருக்கிறார்கள். மேலும் சித்த மருத்துவத்தில் உடம்பில் ஏற்படக்கூடிய வலி, சுளுக்கு இவற்றை நிவாரணம் செய்வதற்காக, நிவர்த்தி செய்வதற்காக, சரி செய்வதற்காக விளக்கெண்ணெயை தடவி இந்த உலக்கை வைத்து கூட அது குணப்படுத்தக்கூடிய வைத்தியம் இன்றளவும் இருக்குது. நம் உணவை தயாரிப்பதற்கும் நமக்கு பாதுகாப்பாகவும் நமக்கு தெய்வீக அம்சமாகவும் மேலும் நம்மளுடைய நோய்களுக்கு குணப்படுத்தக்கூடிய ஒரு பொருளாகவும் இந்த உலக்கை பல்வேறு விதமான பயன்பாடுகளுக்கு பேருதவியாக இருக்குது. பொதுவாகவே கருங்காலி மரத்தால் ஆன வேல், கருங்காலி மரத்தால் ஆன மாலை, கருங்காலி மரத்தால் ஆன கட்டைகள், மேலும் கருங்காலி மரத்தாலான உலக்கைகள் வீட்டில் இருப்பது மிகவும் நல்லது அப்படின்னு மக்களிடையே ஆழமாக நம்பப்படுது. பொதுவாகவே கருங்காலி மரத்துக்கு ஆகர்ஷண சக்தியை ஈர்க்கக்கூடிய வல்லமை உண்டு அப்படின்னு நம்பப்படுது. இந்த கருங்காலி கட்டையாலான உலக்கையை வீட்டில் பயன்படுத்துவதன் மூலம் அந்த வீட்டிற்கு துர்சக்திகள், தீய சக்திகள் அண்டாது அப்படின்னு மக்கள் ஆழமாக நம்புகிறாங்க. மேலும் இந்த கருங்கால கட்டையாலான உலக்கையை பயன்படுத்தும் போது அந்த வீட்டிற்கு எந்தவித கந்திஷ்டிகளும் ஏற்படாது, மனிதனுக்கு தீங்கு தரக்கூடிய விஷ ஜந்துக்கள் எதுவும் அண்டாதும் அப்படின்னு நம்பப்படுது. மேலும் இந்த கருங்காலி கட்டையை பயன்படுத்துவதன் மூலம் வீட்டிற்கு நல்ல ஒரு ஆகர்ஷண சக்தியும் நேர்மறையான ஆற்றலும் தெய்வீக சக்தியும் அதிகரிக்கும் அப்படின்னு நம்பப்படுது. பொதுவாகவே பல்வேறு விதமான மரங்களில் இந்த உலக்கை செய்கிறாங்க. ஆனால் கருங்காலி கட்டையால் செய்யப்பட்ட உலக்கைக்கு மட்டுமே எந்த அளவுக்கு விசேஷமான சக்திகளும் பண்புகளும் உண்டு. பொதுவாகவே வாஸ்து ரீதியில் இந்த உலக்கையை எங்கே வைக்கணும் அப்படின்னா, வாஸ்து ரீதியில் ஒவ்வொரு திசையும் அதுக்குரிய ஒரு பொருட்களை வைத்திருந்தால் மட்டுமே அது இருக்கக்கூடிய வீட்டிற்கும் சரி அந்த பொருளுக்கும் சரி சக்திகள் ஏற்பட்டு அந்த வீட்டிற்கு நேர்மையான ஆற்றல் அதிகரிக்கும், செல்வமும் செல்வாக்கும் அதிகரிக்கும், நீண்ட ஆயுளும் நிலைத்திருக்கும். அப்படி இருக்கும்போது வாஸ்து ரீதியில் இந்த உலக்கையானது வடகிழக்கு திசையில் வைக்கக்கூடாது. வாஸ்து ரீதியில் வடகிழக்கு திசை என்பது தலையை குறிக்கும். தலை இருக்கக்கூடிய இடத்தில் பாரமான பொருட்கள் வைத்திருப்பது நமக்கு மிகப்பெரிய ஓவர் திங்கிங்கை அதிகரிக்கும், மன உளைச்சலை அதிகரிக்கும். அதனால் வடகிழக்கு திசையை தவிர்த்து மற்ற திசைகளில் இந்த உலக்கையை வைக்கலாம். பொதுவாகவே அம்மி உரல், ஆட்டு உரல் அப்படின்னு சொல்லக்கூடிய பொருட்கள் வைத்திருக்கக்கூடிய இடத்துல இந்த உலக்கை வச்சிருக்கலாம். இந்த பொருட்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்முடைய முன்னோர்கள் பயன்படுத்திய பொருட்கள். மேலும் சாஸ்திர ரீதியில் பல்வேறு விதமான சடங்குகளுக்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்களும் கூட. திருமணத்தின் போது அம்மி மிதித்து அப்படின்ற ஒரு நிகழ்வு ஏற்படும். இதுபோல் மிகவும் முக்கியமான சடங்குகளில் பயன்படுத்தக்கூடிய பொருளாக இவை கருதப்படுவதால் இதை நாம் பயன்படுத்திய பிறகு ரொம்ப சுத்தமாக பவ்யமாக பராமரிக்க வேண்டும். இதை நாம் அலட்சியமாகவோ அல்லது இதை அவமானப்படுத்துகிற மாதிரியோ நம்ம பயன்படுத்தக்கூடாது. நம்முடைய முன்னோர்கள் இதை தெய்வீக அம்சமாகவும் மங்கள பொருளாகவும் நம்பி கடைபிடிச்சிட்டு வராங்க. இதை நம்ம அவமானப்படுத்துகிற மாதிரி நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா இதனால் நம்ம வீட்டுக்கு மிகப்பெரிய பிரச்சனையும் தீங்கும் ஏற்படுவதற்கும் வாய்ப்புண்டு. இந்த உலக்கையை தென்கிழக்கு, தென்மேற்கு மற்றும் கிழக்கு திசையில் வைத்திருப்பது மிகவும் நல்லது. அதை தவிர்த்து வடகிழக்கு திசையில் இல்லாமல் நீங்கள் பார்த்துக்கொள்ளணும். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்கள் வீட்டில் உலக்கை இருக்கா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய ttamiltechnology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். Thank you for வாட்சிங்.